Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நாம் ஆராதிக்கிற தேவன் மிகவும் பெரியவர். பிரியமானவர்களே, இந்த காலை நேரத்திலே கர்த்தர் தம்முடைய வார்த்தையை கொண்டு உங்களோடு கூட பேசப் போகிறார். ஒவ்வொரு மனுஷனுடைய இருதயத்திலும் ஒரு விருப்பம் இருக்கும். நான் இப்பொழுது இருக்கிறபடி இருக்கக்கூடாது, என் வாழ்க்கையிலே, என் குடும்பத்திலே, என் வேலையிலே ஒரு விருத்தி ஆக வேண்டும், ஒரு உயர்வு வர வேண்டும், ஒரு பெருக்கம் வர வேண்டும் என்று எல்லா மனிதர்களும் விரும்பக்கூடிய காரியம்தான். அப்படியாக ஒரு மனிதன் எப்படி விருத்தி அடைந்தான், அதற்கு என்ன காரணம் என்பதை இன்றைக்கு நாம் ஒரு வசனத்தின் மூலமாக தியானித்து ஜெபிக்க போகிறோம். 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார்.
தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். நீங்க விரும்புறதும் நான் விரும்புறதும் அதுதானே. நாங்கள் விருத்தி அடையணும், ஆசீர்வாதமாக இருக்கணும், பெருகணும், செழிக்கணும், எல்லாரும் விரும்புகிற காரியம்தான். ஆனால் இங்கே இந்த வசனம் சொல்லுது, தாவீது நாளுக்கு நாள், டே பை டே அவன் விருத்தி அடைந்தான். அதற்கு என்ன காரணம்? சேனைகளின் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். இந்த வார்த்தை கேட்கிற அன்பு தெய்வ பிள்ளையே, நம்மோடு கூட கர்த்தர் இருந்தால் நம்முடைய எல்லாவற்றிலும் ஒரு விருத்தியை கர்த்தர் கொடுப்பார். ஓடி ஓடி சம்பாதிக்கிறோம், ஆனால் எங்கள் கையிலே ஒன்றுமே நிற்பதில்லை. பல வருஷங்களாக வியாபாரம் செய்கிறோம், எங்களால் ஒன்றையும் சேமித்து வைக்க முடியவில்லை, ஒரு பெருக்கத்தை பார்க்கவில்லை, ஒரு விருத்தியை பார்க்க முடியவில்லை என்று சொல்லி நீங்கள் கலங்கி இருக்கலாம், யோசித்திருக்கலாம், குழம்பி இருக்கலாம். தெளிவான வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் உங்களோடு கூட என்னோடு கூட பேசுகிறார். சேனைகளின் கர்த்தர் அவனோடு கூட இருந்தபடியினாலே தாவீது நாளுக்கு நாளுக்கு நாள் விருத்தியாகி கொண்டே போனான். இந்த வசனத்தை நம்ம இப்படி கூட பார்க்கலாம். சேனைகளின் கர்த்தர் தாவீது கூட இருந்தார்னா தாவீது எப்படிப்பட்டவனாக இருந்தான்? தாவீதை குறித்து சொல்லும்போது என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன்னு சொல்றார். அன்பு தெய்வ பிள்ளைய, அவருடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையை நாம் வாழும்பொழுது அவர் நம்மோடு கூட இருப்பார். அவர் நம்மோடு கூட இருக்கும்பொழுது நாம் விருத்தி அடைவோம், ஆசீர்வதிக்கப்படுவோம், பெருக்கத்தை சந்திப்போம், நன்மையான காரியங்களை அவர் நமக்கு கொடுப்பார். நீங்க விரும்புறீங்களா? ஒரு விருத்தி அடையணும்னு விரும்புறீங்களா? உங்க பிள்ளைகள் விருத்தி அடையணும்னு விரும்புறீங்களா? உங்கள் வியாபாரம் விருத்தி அடையணும்னு விரும்புறீங்களா? உங்கள் வருமானம் விருத்தி அடையணும்னு விரும்புறீங்களா? ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையை வாழ ஒப்பு கொடுங்க. அவர் நம்ம கூட வந்துட்டார்னா, அந்த சேனைகளின் கர்த்தர் நம்ம கூட இருந்தார்னா நாம் நிச்சயமாய் விருத்தி அடைவோம், ஆசீர்வதிக்கப்படுவோம். இன்றைக்கு அந்த ஒரு தீர்மானத்தோடு தாவீதோடு கூட இருந்த தகப்பனே, எங்களோடும் இருந்து எங்களையும் விருத்தி அடைய செய்யும் என்று சொல்லி ஜெபிப்போமா? கண்ணை மூடுங்க. அன்பும் இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, ஐயா, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் கர்த்தர் அவனோடு கூட இருந்தீர். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளோடும் அடியனோடு கூட நீர் இருந்து எங்களை விருத்தி அடைய செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். ஹalleluya. God bless you.